வாங்க, வாழ்க்கைய மாத்துற ஒரு தேடலை பத்தின ஒரு சூப்பரான ஜென் கதையை இப்ப பார்க்கலாம். வாழ்க்கையில எல்லாத்தையும் பார்த்துட்ட ஒருத்தருக்கு கடைசியா ஒரே ஒரு ஆசை தான் இருந்துச்சு. அந்த ஞான நிலையை அடைய அவர் என்ன வேணும்னாலும் செய்ய தயாரா இருந்தாரு. ஆனா பதில் சொல்லாம அந்த குரு ரொம்ப விசித்திரமா நடந்துகிட்டார். அப்புறம் எந்த விளக்கமும் கொடுக்காம ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயத்த பண்ணாரு. குருவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைச்சு அந்த சீடர் பயந்து ஓட ஆரம்பிச்சான். ஆனாலும் முயற்சியை கைவிடாம இன்னொரு குரு கிட்ட வழிகாட்டல் தேடி போனான். இந்த குருவும் அமைதியா இல்லாம ஒரு பெரிய வாளை எடுத்தார். மறுபடியும் ஞானம் தேடி போன அவருக்கு வன்முறை தான் கிடைச்சது. ஏன் இப்படி? ஞானம் தேடின ஒருத்தரை ஏன் அந்த குருக்கள் விரட்டினாங்க? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அந்த குருக்கள் கொடூரமானவங்க இல்ல, அவங்க ஒரு ஆழமான ஜென் உண்மையா கத்துக் கொடுக்க முயற்சி செஞ்சாங்க. நாம் அடைய வேண்டிய ஒரு இலக்கு இல்ல அது, நாம ஏற்கனவே இருக்கிற ஒரு நிலை. அப்போ அந்த சீடரோட தேடலே ஒரு பெரிய தப்பு. ஏன்னா அவர் தனக்குள்ள இருக்கிறத வெளியே தேடினார். இதை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம் வாங்க. அந்த சீடனும் இப்படிதான் தன்னையே வெளியில எங்கேயோ தேடிக்கிட்டு இருந்தான். அதனாலதான் அவனோட இந்த அர்த்தமில்லாத தேடலை நிறுத்தவே குருக்கள் அவனை விரட்டுனாங்க. இந்த கதை நம்ம கிட்ட கேக்குது. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற எதை நீங்க வெளியில தேடிட்டு இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.